பெல் முருகனு அரோகரா தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழில் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை முருகா தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய் தந்தையாய் நின்றே சிந்தை கலந்தாய் தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய் தந்தையாய் நின்று குருவாகி எனக்கு நல்லி தந்தாய் ஞான குருவாகி எனக்கு நல்லி தந்தாய் திருமேனி என்றும் உள்ளம் நிறைந்தாய் திருமேனி என்றொன்றும் உள்ளம் நிறைந்தாய் நாயேனாலும் நல்லவனாக்க நாயேனாலும் நல்லவனாக்க ஓயாமல் ஒழியாமலு நருள் தந்தாய் ஓயாமல் ஒழியாமலுன்ன அருள் தந்தாய் நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை முருகா வாயாரப்பாடி மணமாறனி நேந்து வனங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம் வாயாரப்பாடி மணமாறனேந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம் தூயா முருகா மாயோன் மருகா தூயா முருகா மாயோன் மருகா தொழுவதொன்று இங்கு யான் பெற்ற இன்பம் உன்னை தொழுவதொன்று இங்கு யான் பெற்ற இன்பம் நீ எல்லாம் தெய்வம் இல்லை எனது நெஞ்சேறி வாழும் எல்லை முருகா நீ எல்லாம் தெய்வம் இல்லை 모르가.